ஸ்ரீ குருப்யோ நமஹ. சாதனா பாதம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது பாதத்தில் பதஞ்சலி மகர்ஷி தபஸ்வாத்தியாய ஈஸ்வர பிரணிதானானி கிரியாயோகா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கார் இல்லையா? தபஸ், சுவாத்தியாயம், ஈஸ்வர பிரணிதானம் அப்படிங்கிற மூன்று விஷயங்களையும் கிரியாயோகமாக்கி இதை பண்ணுறதுனால நம்மளுக்கு சமாதி பாவனார்த்தம், கிளேஷ தனுகரணார்த்தம்ங்கிற ரெண்டு பிரயோஜனம் கிடைக்கும். கிளேஷம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஜீவனுக்கு உண்டாகக்கூடிய 5 கிளேஷங்கள் அவித்யா, அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷாகா அப்படின்னு 5 கிளேஷங்களை சொன்னார். ஜீவன் எப்போ ஒரு சரீரத்துக்குள்ளே என்டர் ஆகுறதோ அந்த நிமிஷமே இந்த 5 கிளேஷங்களும் அந்த ஜீவனை பாதிக்கிறது, அதாவது ஜீவனுக்குள்ளே பூந்துடுறதுன்னு சொல்கிறார். அதுக்கப்புறமா படிப்படியாக 3 குணங்கள், 5 பஞ்சபூதங்களான பிரகிருதி, இது எல்லாத்துக்குமே ஜீவன் வசமாயிடுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் நம்ம. இப்போ அவித்யா அப்படின்னு சொன்னாக்க என்ன அப்படின்னு கேட்டால், அவித்யாவை தான் க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறார். எதுக்கு அப்படின்னு கேட்டால் மிச்சம் இருக்கக்கூடிய 4 விஷயங்களுக்கு, அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷம் அப்படிங்கிற மிச்சம் இருக்கக்கூடிய 4 கிளேஷங்களுக்குமே அம்மா யாரு அப்படின்னு கேட்டால் அவித்யா தான். அவித்யா அப்படின்னா அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானம்ங்கிறது எப்போ அந்த ஜீவனுக்குள்ளே என்டர் ஆகுறதோ அப்போ அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷங்கிற கிளேஷங்களும் வந்துடுறது. இப்போ இந்த 5 கிளேஷங்களை பற்றினுமே நம்ம தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் அது எப்படி எந்த நிலையில் இருந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்டால் அந்த இருக்கக்கூடிய நிலையும் 4 விதமாக சொல்கிறார் பதஞ்சலி மகர்ஷி. சுப்த நிலை அப்படின்னா பிரசுப்தமாக இருக்குது அப்படின்னா தூங்கின்னு இருக்கு, நம்மளுக்குள்ள அந்த ராகமோ துவேஷமோ இல்லை அஸ்மிதாவோ இருக்குங்கிறதே நம்மளுக்கு தெரியாது, தூங்கின நிலையில் இருக்குது. தனு அப்படின்னு சொன்னால் ஓகே, இப்போ நம்மளுக்குள்ள ஒரு வேளை ராகத்வேஷம் இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப விருப்பு வெறுப்பெல்லாம் நிறைய ஜாஸ்தியாகுதுன்னு நம்ம ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா தனு குறைஞ்சிரும் அது அப்படியே. ஓகே, இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு அதிகமான விருப்பம் இருக்குது, நான் நிறைய சாப்பிட பிடிக்கும், இல்லைனாக்கா ரொம்ப குளிரில் இருக்க பிடிக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா இல்லை, அது விதவிதமாக போயின்னு இருக்கும். அந்த ராகமோ துவேஷமோ அது வந்து விதவித விதமாக போயின்னு இருக்கும், ஒரு விஷயத்தில் ரெண்டு விஷயத்துல இருக்காது. அதே மாதிரி உதாரணம் அப்படின்னு சொன்னாக்கா வெளிப்படையாகவே தெரியும், அந்த என்கிட்ட ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது, அபினிவேஷம், நான் தான் பெரியவன் அப்படிங்கிறது, இல்லை எனக்கு தெரியாத விஷயம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற அகம்பாவம், இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது எல்லாமே வந்து வெளிப்படையாகவும் தெரியும். ஸோ இந்த மாதிரியான பிரசுப்த நிலை, தூங்கின நிலை, அதுக்கப்புறமா தனு குறையக்கூடிய நிலை, அதுக்கப்புறமா விதவிதமான விஷயங்களில் அதனுடைய ஆக்ஷன் போகிறது, அடுத்தது வெளிப்படையாகவே இது எனக்கு என்னுடைய இது அப்படின்னு தெரியக்கூடிய நிலை. இந்த மாதிரி 4 நிலைகள்லையுமே அவித்யா, அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷங்கிற 5 கஷ்டமுமே ஜீவனுக்குள்ளே இருந்துகிட்ருக்கு. ஓகே, இப்போ இந்த 5 கஷ்டமுமே இருக்கும்போது அந்த அஸ்மிதான்னா என்ன, ராகம்னா என்ன, துவேஷம்னா என்னன்னா அதையும் தனித்தனியாக மகரிஷி சொல்ல போகிறார். அதுக்கு முன்னாடி பகவத்கீதையில் பகவான் அந்த ராகத்வேஷத்தை பற்றி எப்படியெல்லாம் சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். அநேகமாக நிறைய அத்தியாயங்களில் அந்த ராகத்வேஷத்தை பற்றி பேசின்னு இருக்கார். ஏன்னு கேட்டால் அவித்யாங்கிறதோ அஸ்மிதாங்கிறதோ இல்லை கடைசியில் இருக்கிற அபினிவேஷம், இது மூணுமே வந்து நான் அப்படின்னு சொல்லக்கூடிய சம்மந்தப்பட்டது. ஆனால் அந்த ராகம் துவேஷம் இது ரெண்டுமே வந்து ஜஸ்ட்டு நம்மளுக்கு உண்டாகக்கூடிய ஒரு விஷயமாக தான், ஒரு விருப்பு வெறுப்பே தவிர நான்கிறது சம்மந்தப்படாதது. அதனால் அந்த ராகத்வேஷத்தை முதல்ல நம்ம குறைக்கணுங்கிறதுனால அதை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்க. ரெண்டாவது அத்தியாயத்தில் 64வது ஸ்லோகம், ஸ்ரீ பகவானுவாச்ச ராகத்வேஷ வியுக்தைஸ்து விஷயான் இந்திரியைச்சரன் ஆத்மவஷ்யே விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராகம் துவேஷம் அப்படிங்கிறத எந்த ஒரு ஜீவன் கண்ட்ரோல் பண்ணுறதோ, வியுக்தைஸ்து அப்படின்னு சொன்னாக்கா அதை விட்டுட்டு எந்த ஆத்மா விஷயங்கள் அத்தனையும் இந்திரியங்களில் வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமா ஆத்மவஷ்யே விதேய ஆத்மா, ஆத்மா என் தன் வசம் ஆக்கி கொண்டு எந்த ஒரு ஆக்ஷனும் எந்த ஒரு வைப்ரேஷனும் கொடுக்காம இருந்துட்டுருக்கோ அந்த ஜீவன் பிரசாதம் அதிகச்சதி, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அமைதியான நிலைமையை அடையிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆத்மவஷ்யேது விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி அப்படின்னு சொல்லிட்டு ராகம் துவேஷம் இது ரெண்டுத்தையுமே விடணும். விட்ட ஆத்மா தான் அதை பிரக்ஞா, அதாவது ஸ்தித பிரக்ஞனா இருக்கான் அப்படிங்கிற அர்த்தத்தில் பகவான் பகவத்கீதையில் சொல்லியிருக்க. அப்போ இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் ராகத்வேஷத்தை பற்றியும் இந்த 5 கிளேஷங்களை பற்றியும் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுன்ட்டு அதை எப்படி தூரக்க விரட்டலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு நம்ம படிப்படியாக முன்னேறலாம்.